வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறோம். பொட்டேட்டோ பெப்பர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க இது. நல்லா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், நல்லா காரக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாத்துக்குமே தொட்டுன்னு சாப்பிட்லாம். நல்லா கீரை கடையில் கூட நல்லாயிருக்கும் அந்த உருளைக்கிழங்கு பொரியல். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கால் கிலோ அளவு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி இதுமாரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் எந்த சைஸ் சொன்னால் கட் பண்ணிக்கோங்க, நான் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஸ்டவ்வில் நம்ம ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை நல்லா காஞ்சதும் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்களா. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கு. நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, க அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக சிவந்து வந்ததும் நம்ம இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன், அதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் நான் லைட்டாக கீ கீறி வச்சுருக்கேன், அதுமாரி கீறிக்குங்க. இல்லை உடச்சும் போட்டுக்கலாம் நீங்கள். இல்லை நீங்கள் பச்சை மிளகாய் பதில் காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம் நீங்கள். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்க. நம்ம பெப்பர் காரம் தான் நமக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும், அதனால் மிளகாய் ரெண்டு தான் போட்டிருக்கேன் நான். இப்போ வந்து பெருங்காய தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம் பாருங்களேன், அதனால் பெருங்காய தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள் வெங்காயம். ரொம்ப க சுருங்குற அளவுக்குலாம் வதங்க தேவையில்ல, லைட்டாக வதங்கினா போதும் வெங்காயம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வைங்க, அப்போ தான் கருக்காமல் இருக்கும் உங்களுக்கு. நல்லா அந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள், ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன் நான். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன், நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கலந்துக்குங்க. நீங்கள் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றாமல் இப்படியே வதக்கி தட்டு போட்டு மூடி நீங்கள் வேக வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால ஒரு கால் டம்ளர் அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் கொஞ்சம் அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வெந்து வரும். இல்லைன்னா ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் இன்னும் பொடி பொடியாக கட் பண்ணிங்கன்னா அப்படியே அந்த எண்ணெயிலே வதக்கிக்குங்க நீங்கள். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சதும் ரெண்டு நிமிஷம் ஆனதும் மறுபடியும் கல கலந்து கொடுங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. இப்போ மறுபடியும் தட்டு போட்டு மூடி ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். தண்ணிலாம் எல்லாம் வற்றி வந்துருச்சு பாருங்கள். இது இது செய்கிறதுக்கே பத்து நிமிஷத்துக்குள்ளே ஆகிடுங்க. நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ண வெங்காயம் கட் பண்ண தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ச உருளைக்கிழங்கு ட்ரை பொரியல் பண்ணுறதுக்கு பத்து நிமிஷத்தில் பண்ணிக்கலாம். இப்போ நான் மிளகு பவுட்ரு போடுறேன். நான் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு பவுட்ரு போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன் மிளகு பவுட்ரு. அதில் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டுக்குங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் பொரியல். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்தமாரி செய்து பாருங்கள். இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.